அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1864வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 5வது மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த இயற்கை சேர்க்கை சற்று மாற்றம் அடைந்திருக்கிறது. பகல்ல வெயில் தாக்குதல் அதிகமாக இருப்பதினால் தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒரு இரக்கம் பாராட்டி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எப்படி மேக ஸ்தம்பத்தை பகலில் கட்டளையிட்டாரோ அதே போல நம்முடைய வாழ்க்கையில பகல்ல மேக ஸ்தம்பமும் இரவில் அக்னி ஸ்தம்பத்தை கட்டளையிடும்படியாக ஜெபிப்போம். அவருடைய பிள்ளைகளுக்கு தேவன் பறந்து காக்கிற பட்சிகளைப் போல தேவன் பாதுகாப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 13வது வசனம். நீங்கள் மனுஷனுடைய கட்டளைகள் யாவற்றுக்கும் கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படியுங்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல வாசிக்கிறோம், மனுஷருடைய கட்டளைகள் யாவற்றுக்கும் கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படியுங்கள். இயேசுவை நாம் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், நல்ல திருச்சபையில அங்க வைக்கிறோம், தேவனுக்கு பயப்படுகிற பயம் நமக்கு இருக்கிறது. ஆனால் நம் வேலை செய்கிற நம்முடைய முதலாளியோ, நம்மை சுற்றி இருக்கிற மக்களோ, தனக்கு மேலே இருக்கிறவர்களோ நமக்கு வேலைகளை கொடுக்கும் போது அந்த வேலையை எப்படி செய்யணும் அப்படின்னா, கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படிந்து நாம் அதை செய்ய வேண்டும். அதாவது ஆதி திருச்சபை காலகட்டத்துல ரோமர்கள் மத்தியில விசுவாசிகளை கலகக்காரர்கள் என்று சொல்லி நினைத்தார்கள். ஏன் என்று சொன்னால் இவர்கள் கலகம் பண்ணுகிறவர்கள் அப்படின்னு சொல்லி ரோமர்கள் அப்படி நினைத்தார்கள். நாம் கலகக்காரர்கள் அல்ல, சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர்கள். தேவனுடைய பிள்ளைகள் யாவரும் தேவனைப் போல அவருடைய கட்டளைகளை கடைபிடித்து நடக்கிற கூட்டம்தான் நீங்களும் நானும். எனவே நீங்களும் நானும் தேவனுடைய கட்டளைக்கு மாத்திரமல்ல, மனுஷனுடைய கட்டளைக்கும் கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படிய வேண்டும். ஆண்டவர் உங்களை வைத்திருக்கிற இடத்துல கர்த்தருக்காக கீழ்ப்படியுங்க. குடும்பத்துல கர்த்தருக்காக கீழ்ப்படியுங்க. ஒரு சின்ன ஊழியம் கொடுத்தாரா, அந்த ஊழியத்தை உற்சாகமா கர்த்தருக்காக கீழ்ப்படிங்க. நீங்க மனுஷனுக்கு கீழ்ப்படியில, மனுஷனுக்குள்ள இருக்கிற ஆண்டவர் இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிறீங்க என்பதை மறந்து போகாதீங்க. எனவே இன்றைக்கு நாம் ஒரு தீர்மானிப்போம், எனக்கு மேல உள்ளவங்க யார் என்ன சொன்னாலும் சரி, நான் கர்த்தருக்காக கீழ்ப்படிவேன் என்று தீர்மானிங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயம் கர்த்தர் நன்மை செய்வார். வேதம் சொல்கிறது, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு நாம் வாழ்வோம். அதுக்குரிய பிரதிபலனை கர்த்தர் நமக்கு கட்டளையிடுவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியத்தை நாங்கள் உம் நிமித்தம் எப்பொழுதும் கீழ்ப்படிந்து நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. குடும்பமானாலும் திருச்சபையானாலும் வேலை ஸ்தலமானாலும் எங்களுக்கு மேல் உள்ளவங்க கொடுக்கிற வேலையை பொறுப்போடு செய்து முடிக்க கிருபை பாராட்டுங்க. தேவ கிருபை எங்களை தாங்கி வழி நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், பிள்ளைகளை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.